அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் T.கல்லுப்பட்டியில் புதிதாக போடப்பட்ட ராஜபாளையம் நேஷ்னல் highway இருந்து கரெக்டாக இரநூறு மீட்டரில் ரெண்டு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஃப்ளாட்டு ரெண்டே முக்கால் சென்டு. ஒரு ஃப்ளாட்டோட மொத்த விலையே ரெண்டரை லட்ச ரூபா தாங்க. இடம் பழைய கல்லோட தாங்க இருக்குது. வாங்குறவங்களுக்கு இடம் க்ளீன் பண்ணி சர்வே பண்ணி கல் வண்டி கொடுத்துருவாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க, பேசிக்கலாம். நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃப்ளாட் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு கால் பண்ணி லோ பட்ஜெட் ஃப்ளாட் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருந்து இனிமேல் நிறைய ஃப்ளாட்ஸ் இதில் லோ பட்ஜெட் ஃப்ளாட்லாம் நிறையா வீடியோ போடலான் இருக்கோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. Thank you.